Of the year to please come to stage.
கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அந்த சைடு பேச மாட்டாங்க. அந்த போர்டு கோட் போட்டிருக்காங்க, கோட். ஆமாம் ஆமாம், அது மட்டும் கேட்பேன். டான்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் எப்போனா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல் ஏரியா கவர் பண்ணுவோம். அப்போ தான்.
சத்தமா கொடுங்க பார்க்கலாம்.
எல்லா புகழும் ரசிக பெருமக்களுக்கு அப்படின்னு தான் நாங்கள்லாம் சொல்லணும். ஏன்னா இறைவனுக்கு அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது தான் எங்களுக்கெல்லாம். முதல்ல ரசிக பெருமக்கள் உங்களுடைய ஆதரவில் தான் வந்து இது வரைக்கும் எல்லாமே நல்லா நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஹைவுட் என்டர்டெயின்மெண்ட்ஸ் சிகரம் விருதுகள் இந்த யுவராஜ் இவ்வளோ சிறப்பாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு சமாச்சாரம். அவர் இத்தனை பேர்த்த எப்படி இவ்வளோ டேலண்ட் இருக்கவங்களெல்லாம் தேடி தேடி பிடிச்சாரு அப்படின்னு தெரியல. ஸோ அவருக்கும் அவங்க அப்பா வந்திருக்காரு. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு பெருமையாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு உறுதுணையாக இருந்தவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி விருது வாங்கினவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.